Welcome to my channel. Siruvina. பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம். விளக்கம் எழுதுக. தந்தையும் உடன் வாழ்ந்தனர். சங்க காலத்தில் முதல் நிலை உறவை மட்டும் காண முடிகிறது. நற்றாய் ஒரு புறம் செவிலியும் மகளின் தோழியும் குடும்பத்தில் முதன்மை பெற்றனர். இம்முறை பண்டைய இனக்குழு மரபின் மாறுபட்ட தொடர்ச்சி பண்டைய காலத்தில் காண முடிகிறது. இல்லற வாழ்வின் இறுதி காலத்தில் மக்களோடு நிறைந்து அறம் செய்து சுற்றத்தாரோடு சேர்ந்து வாழ்தலே தலைவன் தலைவியின் இல்லற பயனாகும். சங்க சமூகம் குடும்பம் என்ற அமைப்பை அடிப்படை அலகாக கொண்டு அதன் தொடர்ச்சியாக இன்றைய சமூகமும் கூட்டு குடும்பம், தனி குடும்பம் கொண்டதாக, தந்தை வழி குடும்ப அமைப்பை கொண்டதாகவும் அமைகிறது. தாயும் தந்தையும் பணிக்கு செல்லும் இன்றைய சூழலில் குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் நீங்கள் குடும்பத்திற்கு செய்யும் உதவிகள் யாவை? காலையில் நாலு மணிக்கு படிக்க வேண்டிய தேவைகள் அனைத்தையும் செய்து முடித்து விடுவேன். அவர்களுக்கு நானே தேநீர் தயார் செய்து கொடுப்பேன். தாயுடன் சேர்ந்து உணவு தயாரிக்கும் பணியில் ஈடுபடுவேன். தாய் தந்தை பணிக்கு ஆயத்தமாவதற்குள் மூன்று பேருக்கும் உணவு எடுத்து வைப்பேன். பள்ளிக்கு என் பெற்றோர் உதவி இல்லாமல் நானே மிதிவண்டியில் செல்வேன். வீட்டிற்கு திரும்பியவுடன் வீட்டை சுத்தம் செய்து பெற்றோருக்கு தேநீர் தயார் செய்து வைப்பேன். பெற்றோர் வந்தவுடன் மறுநாளுக்கு தேவையான பொருள்களை கடைக்கு சென்று வாங்கி வருவேன். பிறகு சிறிது நேரம் படித்துவிட்டு இரவு உணவை உண்ட பிறகு பத்து மணி வரை படிப்பேன். நெடுவினா. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது. எவ்வாறு விளக்குக. குடும்பம் என்ற அமைப்பு ஏற்படுவதற்கு அடிப்படை திருமணமே. குடும்பம் திருமணம் இரண்டும் ஒன்றையொன்று சார்ந்து உள்ளது. நாணயத்தின் இரு பக்கங்கள் போல குடும்பமும் திருமணமும் உள்ளது. திருமணம் குடும்பம் தொல்காப்பியத்திலோ சங்க இலக்கியத்திலோ இடம்பெறவில்லை. குடும்பம் என்ற சொல் திருக்குறளில் பயின்று வருகிறது. கட்டமைப்பு. குடும்பு என்னும் சொல் கூடி வாழ்தல் என்று பொருள்படுகிறது. பண்டை தமிழர்கள் குடும்பம் என்ற அமைப்புடன் வாழ்ந்த இடங்கள் பல. அவற்றுள் சில: புக்கில், தன்மனை. புக்கில் என்பது தற்காலிக தங்குமிடமாகும். தன்மனை என்பது திருமணமான கணவன் மனைவி பெற்றோரை விட்டு வாழுமிடமாகும். மணந்தகம் என்பது மணம் புரிந்த கணவன் மனைவியும் சேர்ந்து வாழத் தொடங்கி முதல் குழந்தை பிறக்கும் வரை உள்ள காலகட்டத்தை குறிப்பதாகும். சங்க காலத்தில் பெரும்பான்மையான சமூகத்தில் தாயே தலைமையேற்றிருப்பாள். பெண் திருமணம் செய்த பின்னும் தன் வீட்டிலே வாழ்க்கை நடத்தும் முறை இருந்தது. பெண் குழந்தைகள் பேறு முதன்மைப்படுத்தப்பட்டது. தந்தை வழி குடும்பம். சங்க காலத்தில் தாய் வழி குடும்பம் போலவே தந்தை வழி குடும்பமும் வேரூன்றியது. பெண் திருமணமான பிறகு கணவனின் தந்தை வீட்டில் வாழ வேண்டும் என்பதை மனையுறை மகளிர்க்கு ஆடவர் என்கிறது குறுந்தொகை. தனி குடும்பம். தனி குடும்பம் என்பது படிமலர்ச்சியில் இறுதியில் ஏற்பட்டது. இது இன்று தொழிற் சமூகத்தில் பெரும்பான்மையாக காணப்படுகிறது. தனி குடும்பம் ஆதிக்குடிகளிடம் இருந்தது என்று இன வரைவியல் ஆய்வு சுட்டுகிறது. விரிந்த சமூகம். சங்க காலத்தில் தனி குடும்ப அமைப்பு விரிவு பெற்று இவர்களோடு பெற்றோர் ஒருவரின் தந்தையும் உடன் வாழும் விரிந்த குடும்பமாக காண முடிகிறது. கணவன் மனைவி குழந்தைகள் சேர்ந்து பெற்றோர்கள் சேர்ந்து வாழும் நேர்வழி விரிந்த குடும்ப முறை காண முடிகிறது. இன்றைய மனித சமூக கட்டமைப்பில் தாய் வழி குடும்பம், தந்தை வழி குடும்பம் என்ற நிலையை கடந்து தனி குடும்பம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டது.
சங்க சமூகம், குடும்பம் என்ற அமைப்பிலிருந்தே மனித சமூகம் கட்டமைக்கப்படுகிறது. அவற்றின் தொடர்ச்சியாகவே இன்றைய கூட்டுக் குடும்பம் தனி குடும்பம் என்ற அலகை கொண்டதாக அமைகிறது. அதுவும் தந்தை வழி குடும்ப அமைப்பை கொண்டதாக இருக்கிறது. தொன்மைமிக்க குடும்ப அமைப்பு முறை தமிழ் சமூகத்தின் அடையாளமும் பெருமிதமும் ஆகும். குடும்பமே சமூகத்தை கட்டமைக்கும் களம். குடும்பம் தனி மனிதருக்காகவும் சமூக சமுதாயத்திற்காகவும் பெரும் பங்காற்றுகிறது. மனித சமூகத்தின் அடிப்படைகளான அன்பு செலுத்துதல், பொருளாதார பகிர்வு, பொழுதுபோக்கு, பாதுகாப்பு, சமய செயல்கள், கல்வி பெறுதல் ஆகியவை குடும்பத்திலே கற்பிக்கப்படுகின்றன. பண்பாட்டை குழந்தை பருவத்தில் குடும்பம் கற்றுக் கொடுக்கிறது. சமுதாயத்தின் நெறிமுறைகள், அன்றாட வாழ்வில் பின்பற்றப்பட வேண்டிய பழக்க வழக்கங்கள், பொருளாதார செயல்களாக செய்யும் முறைகள், சமுதாய சமய வாழ்வில் ஆற்ற வேண்டிய கடமைகள் போன்ற எண்ணற்ற வகைகளில் குடும்பம் குழந்தைகளுக்கு பயிற்சி அளிப்பதால் மனித சமூகம் சிறப்பாக கட்டமைக்கப்படும். பண்பாட்டு மயமாக்கல் நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்கள் ஒரு மாதிரி ஒரு மாதிரி குழுவாக செயல்படுகின்றனர். குடும்பம் என்பது தனது உறுப்பினர்கள் என்ற நிலையில் குடும்ப உறுப்பினர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி அமைதியும் ஒழுங்கும் கொண்ட ஒரு சிறந்த சமுதாயம் அமைய அடிப்படையாக விளங்குவதால் குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்தே மனித சமூகம் என்னும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது.